அந்த வைகாசி மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பதினோராம் இடத்துல சம்பந்தப்படுகிறார் சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதியில் பதினொன்றில் சம்மந்தப்படுவது சுப நிகழ்வுகள் சுப தேவைகள் கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை எல்லாம் விலகக்கூடிய காலம் அதாவது குருவோடு சேர்ந்து முக்கியமாக பதினொன்றில் குரு பகவான் வந்தாச்சுங்க இனிமேல் வேலை செய்ய ஆரம்பிக்கப் போகிறது உங்களுக்கு எல்லாமே நோயாகட்டும் கடம்பிரச்சனையாக வேலை இழப்பாகட்டும் ஐயா அந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு வந்துட்டாருங்க ஒவ்வொருத்தரும் உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே இந்த பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பும் யாருக்கடானா அந்த கடகராசிக்காரங்கள்தான் எல்லா இடத்துலையும் கண்ணி வெடி கண்ணி வெடி தொட்ட கால் வைக்கிற இடையெல்லாம் கன்னி வெடிந்தால் நாம் என்ன பண்ணுறது அந்த காலமெல்லாம் இனிமேல் பொடிப்பொடியாக கூடிய காலம் என்று வந்துடுச்சையா பயப்படவே தேவையில்லை ஒரு கிரகங்களுடைய கூட்டமைப்பு இல்லை சுவாமி ஏன் இந்த கடகராசிக்கு திடீர்னு கடினமான சூழ்நிலையும் கொடுக்குறான் நல்ல நிகழ்வுகள் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் வந்துட்டுருக்கு இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் முப்பத்திரெண்டு தேதி இனிமை இனிமை என்று தான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை சொல்லப்போனே ஏன்னா அந்த வைகாசி மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பதினோராம் இடத்துல சம்பந்தப்படுகிறார் சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதியில் பதினொன்றில் சம்பந்தப்படு சுப நிகழ்வுகள் சுப தேவைகள் கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை எல்லாம் விலகக்கூடிய காலம் அதாவது குருவோடு சேர்ந்து முக்கியமாக பதினொன்றில் குரு பகவான் வந்தாச்சுங்க இனிமேல் வேலை செய்ய ஆரம்பிக்கப் போகிறது உங்களுக்கு எல்லாமே நோயாகட்டும் கடன் பிரச்சனையாகட்டும் வேலை இழப்பாகட்டும் ஐயா இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு வந்துட்டாருங்க ஒவ்வொருத்தரும் ஐயா ஒருவர் கைப்பிடிச்சி தட்டினா ஓசை வராது அதை முதல்ல தெரிஞ்சுக்கோம் எனக்கு பதினொன்றில் குரு வந்துடுச்சு எல்லாமே ஒருவர் மாற்றி ஒன்னோவரும் சேர்த்து பிடிக்கணும் ஐயா ஐநூறு கிலோவை வந்து ஒரு ஆள் தூக்கிட முடியுமா ஒரு பத்து பேர் இருந்தால் தான் அந்த ஐநூறு கிலோவை நம்ம ஈஸியாக தூக்கிட்டு நம்ம இடம் பெயரக்கூடிய காலம் வரும் அது தூக்கிறதுக்கு வந்துட்டாங்கங்க நாலு பேர் குருவோட சேர்ந்த சுக்கிர பகவான் சுக்கரனோட சேர்ந்த சூரிய பகவான் சூரியனோட சேர்ந்த புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் எல்லாரும் இடம் பெயர்ந்து நம்ம பதினோராம் வீட்டிலே வீட்டிற்கு போறாங்க இந்த மாதம் முழுவதுமே இருக்க போகிறாங்க பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் தொழில் செய்யாதவங்க கூட இனிமேல் தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகிறது அந்த ஆட்சி பெற போறாருங்க செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் வரைக்கும் இருந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று காணப்பட போகிறார் நம்ம வைகாசி பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்று செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானம் வழங்கி ஒரு பல அதாவது பலவீனமாக இருந்தவர் கூட இனிமேல் எழுந்து நிற்கக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு யோககாரகன் அந்த யோககாரகன் ஆட்சி பெறுவது தொழிலில் ஒரு பெரிய விருத்தி திருப்பியும் பதி மதிநுட்பத்தை வச்சு பயன்படுத்த போகிறீங்க உங்கள் மதிநுட்பம் வேலை செய்ய ஆரம்பிக்குது இந்த ஸ்பீட்னஸ் உங்களை வெல்லவே முடியாது அது வேறு விஷயம் உங்களை வெல்றது என்பது ரொம்ப கடினமான ஒரு செயல் அந்த வெள்ளன்னு நினைக்கிறதே உங்களை பெரிய அதை தடையை போட்டுவிடுவீங்க ஸ்டே அப்பயே வாங்கிவிடுவீங்க அது மாதிரி ஆள் நீங்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன்னலர்வு யிற்று சேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இனிமேல் வருது அன்பும் பரந்தும் எல்லாமே நம்மளுக்கு போகுது திருமண தோஷங்கள் நீக்கி திருமண தடைகள் மொத்தமே விலக போதுங்க இது வரைக்கும் தோஷமெல்லாம் விலகிட போகுதுங்க திருமண ஏற்பாடுகள் கைகூடக்கூடிய மாதம் இந்த மாதங்க எல்லாமே லாபங்க விடுங்க அதை தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுபம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தாங்க நம்மளுக்கு முக்கியம் ஐயா கடன்லாம் சாதாரண விஷயம் இனிமேல் சொல்லுடுங்க அந்த வார்த்தாலாம் பண்ணிக்கலாம் சார் இனிமேல் விடுங்க எது வந்தாலும் சார் நான் பண்ணித்தரேன் சார் உங்களும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தைலாம் வரப்போகுது நம்மளுக்கு இனிமேல் அன்பும் பண்பும் நம்ம மனசில் எப்போவுமே குவிஞ்சுருக்கு போது சந்தோஷங்கள் நிறைந்ததாக காணப்பட போகுது சாமி இரண்டாம் அதிபதியாகட்டும் ஆகட்டும் நம்மளுக்கு ஆறாம் அதிபதி தொழிலாகட்டும் எல்லாமே நல்ல ஒரு பெரிய முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நம்மளுக்கு போகுது தோஷங்கள் அனைத்தும் நிபத்தி செய்யப்பட்டு திருமணமா திருமணமாகலையா பெண் பிள்ளையாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் திருமண வயதுடங்களுக்கு இனிமேல் ஃபிக்ஸுங்க ஃபிக்ஸட் ஆகிடுங்க உண்மையாக சொல்கிறேன் இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகளோ அல்லது திருமண நிச்சயதார்த்தமோ இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய காலமாக வரப்போகுது வைகாசி மாதமே திருமண நிச்சயங்களோ அல்லது திருமண திடீர் திருமண ஏற்பாடுகள் காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும் ஐயா இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில் ஒரு முறை தான் திருமணம் அதிலே ரெண்டு முறை பண்ணுறீங்க மூணு முறை பண்ணுறதுலாம் முறை திருமணம் செய்வதே பெரிய புண்ணியம் இல்லறத்தை நடத்தி குழந்தைகள் பெற்று அதை அவங்கள வளர்த்து அவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்சு அந்த பேரம்பேத்திகளை பார்த்தா தான் நம்ம ஜீவாத்மா பரமாத்மா கிட்ட செல்லும் இறைவனை வணங்க தான் செல்லணும்ல நம்ம குழந்தைகளோட பாசத்தோடு அன்போடு இருந்தாவே பெரிய புண்ணியம் இறை மிகுந்து வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது நல்ல தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதும் இருக்கப்போகுதுங்க ஒரு மனுஷனுக்கு கேட்டால் ரூபா கிடைக்கணும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம் தொட்டால் துலங்கக்கூடிய மாதம் என்றால் அது வைகாசி தான் நீங்கள் எழுதி கூட வச்சிங்கய்யா கடகராசி இனிமேல் தொல்றது துலகும் கெட்டது விலகும் என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை உங்களுக்கு டஃப்பாக தான் இனிமேல் கொடுக்கணும் அவங்களுக்கு ஏன்னா எது அடி அந்த பால் போட்டாலும் இனிமேல் சிக்ஸர் அடிச்சிருவாங்க இனிமேல் சிக்ஸர் லைனில் தான் இருக்குங்க இவங்களுடைய பால்லாம் வின்னிங் வின்னிங் என்று சொல்லக்கூடிய வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இனிமேல் கடகராசிக்காரங்களுக்கு இப்போவே புத்துணர்ச்சி வந்துட்ருக்கும் ஆல்ரெடி இனிமேல் தொட்டது விலகக்கூடிய அதாவது கெட்டதெல்லாம் விலகிடுங்க இந்த வெயில் எவ்வளோ இருந்தாலும் அதில் எல்லாம் ஏசியில் இருக்கிற மாதிரியே ஒரு தோ எண்ணங்கள் தோன்றும் பரவாயில்லைங்க எவ்வளோ ஒன்றா கொடுங்க நான் என்னை உழைக்கிற அளவுக்கு தெம்பு கொடுங்கன்னு வேலை கொடுங்க நான் சம்பாரித்து நான் பழிச்சிக்கிறேன் அவங்க வாயால் என்ன வருது தெரியுமா எங்களுக்கு அமைப்பை கொடுங்க வேலை கொடுங்க நான் கடினமாக உழைச்சி அந்த கடன்லாம் தீர்த்துறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வரும் எப்போ அந்த மனிதன் சொல்லுகின்றானோ அப்போவே அவனுக்கு தன்னம்பிக்கை வந்துடும் இந்த வைகாசி மாதம் என்ன தன்னலர்வற்ற சேவைகள் நம்ம செய்ய போகிறோம் சுவாமி நாம் ரூபாய் கம்மியாக இருந்தால் கூட இனிமேல் ஒத்துழைப்பு தரக்கூடிய அளவுக்கு உற்றார் உறவினரோட நண்பர்கள்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க இனிமேல் நண்பர்கள் துரோகியாக மாறி இருந்தால் கூட இனிமேல் நண்பர்கள்லாம் புதிய புதிய நண்பர்களால் நட்பு வட்டாரம் வழுகக்கூடிய காலமாக வரப்போகுது அன்பும் பண்பும் நம் மனதில் இருக்க போதுங்க வைகாசி மாதம் முழுவதும் நல்ல உணர்வுகள் நம்மளுக்கு இழப்போகுது இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலம் சனி பகவான் அவர் எட்டில் இருந்தால் கூட இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலம் இறைவன் நாமத்தை சொல்லக்கூடிய காலம் ஒரு சில வார்த்தை குடும்பத்தில் செஞ்சவளான் ஏற்பட்டிருக்கும் வெளியூர் செல்லக்கூடிய பாகியம்லாம் ஏற்பட்டிருக்கும் இவையெல்லாம் மனதிற்கு இனிமேல் இனமாக இருக்கக்கூடிய காலம்தான் சுவாமி உடல் நலத்தில் இருந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போகுதுங்க கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு எல்லாம் அதெல்லாம் மாறிட்டு இனிமேல் நல்ல இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த வைகாசி மாதம் முழுவதும் நல்ல ஏற்புடைய நாட்களாக தான் இருக்குதுங்க ஒவ்வொரு நாளுமே இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் ஒரு உயர்வினை தரக்கூடிய நாட்கள் என்று தான் நான் சொல்லுவேன் கடகராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு படி கூட நீங்கள் பின்னாடி போக மாட்டீங்க ஐயா நூறு கிலோ இல்லை இரநூறு கிலோ கூட உங்கள் தலைமையில் வைக்கட்டும் அதையும் எடுத்துக்கொண்டு ஏறி செல்லக்கூடிய காலம் தான் இந்த மாதம் முழுவதுமே காணப்படும் பின்தங்கி போகிறதுக்கு இல்லைங்க ஒரே வார்த்தை சொல்லப்போனேன் ஐயா சுய தொழில் செய்யக்கூடிய வேலையில் நிறைய பேர் இழந்துட்டு நிற்பாங்க திடீர் வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலம் என்னங்க அடுத்தவங்கிட்ட போய் நான் கைகட்டி வேலை செய்யணும் நான் சொந்தமாக பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய காலம் ஏதோ விட்டது என்று தான் நான் சொல்லுவேன் இந்த வைகாசி மாதம் அந்த டெக்ட்ஷனாக எடுக்க போகிறேன் நம்ம டிசிஷன் சொல்லக்கூடிய முடிவுகள் இருந்து நாம் எப்படி பிரச்சனை இதாங்க அடிமை நாம் வாழணும் இனிமேல் தனிப்பட்ட முறையில் நாம் அங்கீகாரத்தோடு வாழக்கூடிய காலம் இதோ விட்டதில்ல கிரகங்கள் நன்றாக இருக்குது யா இறைவன் நம்மளுக்கு வேற யாரில் இறைவன் இல்லை அவ கிரகங்கள் வேற இல்லை எல்லாமே அவர்தான் மேயுருதோலிமங்கன் விடன் உண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசு அருதிங்கள் கங்கை முடிமேலிந்தன் என் உலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் விராழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல எங்கள் அடியாரவர்க்கு மிகவே எங்கள் அடியாரவர்க்கு மிகவே இறை நாட்டத்தோடும் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் பிணியில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கடகராசிக்காரின் மேல் தோல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஐயா தசாபுத்தி நன்றாக இருந்தால் அந்த சனி கூட ஒன்றும் பண்ணாது அப்படி இருந்தாலும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி வந்த பிரச்சினை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க தன வரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் இந்த முப்பத்தி ரெண்டு தேதியும் நல்ல முன்னேற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகளும் இறை நாட்டத்தோடு திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய தேவ திவ்வு தேசத்துக்கு நீங்கள் சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்